ஏம்மா, பதினாறு வயசு யாராவது நம்புவாங்களாமா? யாராவது வயசு சொல்லுவாமா? சரி, உன்னை கூட செஞ்சு பத்தி எனக்கு ஏம்மா, உயிர் போன பண்ணிட்டோம். ஆபரேஷன் ஏதோ ஆச்சுன்னா அவருக்கு அவ்வளவுதான். ஒழுங்கா வயசு சொல்லு. ஏம்மா, பதினேழு தான் நான் பொய்யா சொல்றேன். சிஸ்டர், இனி இவங்க கூட பேசுற தெம்பு எனக்கு இல்ல. நீங்க போய் அந்த உண்மையை கண்டுபிடிக்கிற மிஷின் என்னன்னா அதுல கண்டுபிடிச்சலாம். ஆ, இப்ப சொல்லு, உன் வயசு என்னன்னு? பதினெட்டு. ஏம்மா, நீ பொய் சொல்ற மிஷின் சொல்லுது. உண்மையான வயசு என்னன்னு சொல்லு. பத்தொன்பது. ம். பாரும்மா, மிஷின் திரும்ப திரும்ப அலாரம் அடிச்சுட்டே இருக்கு. உண்மையை சொன்னாலே என்னால ஆபரேஷன் பண்ண முடியும். என் வயசு இருபது தான். இது சொல்ல முடியாது. இந்த உயிர் இருந்தா என்ன பண்ண, என்ன பண்ண?
ஹாய்.
ஆபரேஷன் பண்ணலாமா வேணாமான்னு நீங்களே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சும்மா மொபைல் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கீங்க. அப்போ
ஹாய், ஹலோ, வணக்கம். வாய்ஸ் கேட்கலையா? இப்ப கேக்குதா? இப்ப கப்பல் ஏறி போயாச்சு, சுத்தமான ஊராச்சு. இப்பதான் பயமா இருக்கா? ம்.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க, மறைச்சிட்டேன். இப்பதான் கேக்குது. அப்படியா? ரமேஷ் ப்ரோ வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்க ப்ரோ. பயப்படாதீங்க பயப்படாதீங்க. ஏன் க்ளோஸ் பண்ணீங்க? நீங்க தான் பயமா இருக்குன்னு சொன்னீங்களே முகத்தை பார்த்து. பயமா இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அதனாலதான் முகத்தை க்ளோஸ் பண்ணிட்டோம். சரி சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? ம் ஓகே. என்ன சமையல் வீட்டில்? இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி. சாப்பிட்டாச்சா? ம் நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகே. என்ன ஸ்பெஷல்? ஒரு நிமிஷம் இருங்க, இது கழட்டிடுறோம். இப்ப சொல்லுங்க. கழட்டிட்டேன் மாஸ்க். வீட்டுல கீரை குழம்பு. இது ஓகே. மேச ஓகேவா? எவ்வளவு கெத்தா விட்டு தெரியுமா மேசா?
தம்பி சத்யவேல், வா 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 வா, வந்து நீ நம்ம லைவ்ல ஐக்கியமாவு. என்ன சமையல் இசை? உங்க வீட்ல என்ன சமையல்? வாய்ஸ் சரியாக வரவில்லை. வாயா வாய்ஸா? ஹாய் விமல் ப்ரோ, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? எவ்வளோ நாளாச்சு உங்களை பார்த்து? வருக, வணக்கம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்க. அண்ணா சுகம். ஓ சூப்பர் சூப்பர். நானும் இங்கே சுகம் உண்டாயிட்டோம். ஃபுட்டு கழிச்சு மலையாளம் சம்சாரிக்கும். Like done, thank you very much. ஏன் இவ்வளோ நாள் லைவ் வரல? ஒர்க் பிஸி, ஒர்க் பிஸியாக இருந்தேன், அதனால இவ்வளோ நாள் லைவ் வரல. அண்ணா என்ன ஃபுட்டு நைட்டு? ராகி களி, கீரை குழம்பு. வாய்ஸ் ஒரு மாதிரி விட்டு விட்டு வருது. அப்படியா? வாய்ஸ் விட்டு விட்டா வருது? இருங்க, டோர் க்ளோஸ் பண்ணிடலாம். ம் இப்போ இப்போ ஓகேவா சொல்லுங்க. ஸ்டாண்ட்ல ஃபிட் பண்ணிட்டேன். இன்னைக்கு டே எப்படி போச்சு? இன்னைக்கு டே சூப்பராக போச்சு. உங்களுக்கு? ஒர்க் பிஸி. நானும் லைவ் போட்டு ஒன் மந்த் ஒன் மந்த் ஆச்சுங்களா?
ஓ சோ சேட். ஏன் ப்ரோ ஏன் போடல? ஹாய் கீர்த்தனா சிஸ்னு சொல்றாங்க. இசை அப்படியே தான் இருக்கு. வாய்ஸ் சரியா கேட்கலீங்களா? இல்லைண்ணா வாய்ஸ் ப்ராப்ளம். புரியலீங்களா? கேட்கல. ஒரே ஒரு ஒன் மினிட் இருங்க, கட் பண்ணிட்டு வரேன். டவர் சிக்னல் சிக்னல் கரெக்டா இருக்குது. சிக்னல் கீதே இப்போ கேக்குதுங்களா வாய்ஸ்?